மைய மன்னருக்கு மேல சிலுவை. அப்ப கோயிலுக்கு வர்ற எல்லாருக்கும் பாடுகள் துன்பங்கள் தான் வருமா? அப்படி கிடையாது. அப்ப திருச்சிலுவை எனக்கு தருகிற செய்தி என்ன? இந்த சிலுவை துன்பத்தின் அடையாளமாக இருக்கலாம், ஆனால் இந்த சிலுவை தான் எனக்கு மீட்பை கொடுத்தது. இது மீட்பினுடைய அடையாளம், வெற்றியினுடைய அடையாளம், சாவை வென்று மீட்பை கொடுத்த அடையாளம், விடுதலையின் அடையாளம், பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்ததன் அடையாளம் தான் இந்த சிலுவை. அப்ப இன்றைக்கு இந்த சிலுவையை பற்றி என்னுடைய பார்வை முதலில் மாற்றப்பட வேண்டும். சிலுவைனா துன்பம் அல்ல, துன்பத்தின் வழியாக விடுதலை, துன்பத்தின் வழியாக மீட்பு. அப்ப இந்த சிலுவை தருகிற செய்தி என்ன? என் வாழ்க்கையில மீட்பு வேண்டும் என்றால், விடுதலை வேண்டும் என்றால், வெற்றி வேண்டும் என்றால் அது ரொம்ப எளிதாக கிடைக்காது. கஷ்டப்பட்டா தான் கிடைக்கும். கஷ்டப்படாம.